மாணவர்களே, இன்று பத்தாம் வகுப்பு இயல் மூன்று விருந்து போற்றுதும் என்ற உரைநடையின் பகுதி மூன்று. கடந்த வகுப்புகளில் ஏழடி நடந்து சென்று வழி அனுப்புதல் மற்றும் நம்முடைய தமிழர்கள் பண்டைய காலத்தில் எவ்வாறு பரிமாறினார்கள், விருந்தோம்பல் செய்தார்கள் என்பதை பற்றியும் நாம் கடந்த வகுப்பில் பார்த்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது தன்னிடம் இருக்கும் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தோம்பல் செய்துள்ளனர். மற்றும் தன் வீட்டிற்கு வந்த விருந்தினரை மகிழ்விக்க அன்று காலையில் விதைத்துவிட்டு வந்த நெல்லை மீண்டும் எடுத்து வந்து அவற்றை சமைத்து விருந்தோம்பல் செய்துள்ளார்கள். மற்றும் நள்ளிரவில் எவரேனும் வந்தாலும் சரி அவர்களை மகிழ்விக்கும் வழக்கமும் நம்மிடம் உள்ளது என்பதை நற்றிணை பாடல் வழியும் நாம் தெரிந்து கொள்கின்றோம். அதேபோன்று தானியம் எதுவும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த நெல்லை உரலில் இட்டு அவற்றை குத்தி எடுத்து அந்த தினையை சமைத்து விருந்தோம்பல் செய்த வழக்கமும் நம்மிடம் உள்ளது என்பதை புறநானூற்று பாடல் வழி நாம் தெரிந்து கொள்கின்றோம். அந்த வகையில் நாம் பார்க்கும்போது நிலத்திற்கு ஏற்ற விருந்து, அதாவது ஐவகை நிலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐவகை நிலத்திலும் எவ்வாறு விருந்து நடைபெற்றது என்பதை பற்றிய இங்கே குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை பற்றி காண்போம். நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. அதாவது ஆற்றுப்படை நூல்களுள் சிறுபாணாற்றுப்படை என்ற நூலில் நெய்தல் நிலத்தை சார்ந்தவர்களை அவர்கள் பாணர்களை வரவேற்று, நெய்தல் நிலத்தில் வாழ்பவர்கள் பாணர்களை வரவேற்று அந்த பாணர்களுக்கு குழல் மீன் கறியும் பிறவும் மற்றவையும் கொடுத்து அவர்களை மகிழ்வித்து அனுப்பியிருக்க இருக்கிறார்கள் என்ற செய்தியை சிறுபாணாற்றுப்படை மூலம் நாம் தெரிந்து கொள்கின்றோம்.
இங்கே ஒரு புதுக்கவிதை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. மிகவும் சிறப்பான ஒரு புதுக்கவிதை. அம்சப்பிரியா என்ற ஓர் புதுக்கவிதை ஆசிரியர் எழுதிய ஒரு கவிதையை காண்போம். இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சர சரடு. அதாவது அம்சப்பிரியா என்ற ஒரு புதுக்கவிதை ஆசிரியர் சிறப்பான ஒரு உணவு பரிமாறுதலை, விருந்தோம்பலை இங்கே நமக்கு காட்சியாக தந்துள்ளார். எந்த வகையில் என்பதை பார்க்கலாம். நாம் உணவருந்தும்போது அந்த இலையை மடிப்பதற்கு முன்பாக வேண்டாம் வேண்டாம் என்று கூறும் நபரிடம் கூடுதலாக ஒரு சில இட்லிகளை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிரியங்கள்தான் நம்மிடம் நீள் சரடுகளாக உள்ளன என்பதை இங்கே அம்சப்பிரியா என்ற ஒரு புதுக்கவிதை ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளார். விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை. இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னர் உணவு உண்ண வேண்டியவர்கள் எவரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம் இருந்ததை பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்ற குறுந்தொகை அடிகள் புலப்படுத்துகின்றன. அதேபோன்று விருந்தை நாம் எவ்வாறு எதிர்கொ எதிர்கொள்கின்ற தன்மையை பற்றி இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த வகையில் என்றால், இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னர் நம்முடைய வீட்டில் அனைவரும் நுழைவதற்கு ஏற்ற வகையில் ஒரு மிகப்பெரிய வாசல் படி ஒன்று இருக்கும். அந்த வாசல் படியில் அந்த கதவை மூடுவதற்கு முன்பாக உணவு உண்ண வேண்டியவர்கள் இன்னும் எவரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம் நம்மிடம் இருந்துள்ளது. இதனை குறுந்தொகை பாடல் வழி நம்மால் அறிய முடிகின்றது. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளரோ என்று குறுந்தொகை பாடல் வழி இங்கே நமக்கு புலப்படுத்துகின்றது. அதேபோன்று மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கொன்றை வேந்தனின் ஔவையார் பாடியுள்ளார். அதாவது மருந்தே இருந்தாலும் சரி, அவற்றை நாம் விருந்தோடு நாம் உண்ண வேண்டும் என்று கொன்றை வேந்தன் என்ற நூலில் ஔவையார் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். ஔவையார் அவர்கள் எழுதிய மற்றொரு தனிப்பாடலில் வரகரிசி சோறும் வழுந்துணைக்காய் வாட்டும் முரமுரவெனவே புளித்த மோரும் திறமுடனே உள்ளோர் திறமுடனே புல்லோர் பூதன் புரிந்து விருந்து இட்டான் ஈது எல்லா உலகும் பெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது வள்ளல்கள் விருந்தினை போற்றினார்கள் என்பதை இந்த பாடல் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். உற்றாரோடு நின்று விருந்து. உற்றார் என்றால் உறவினர்களோடு நின்ற விருந்து. சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினர்களை போற்றினர். கால மாற்றத்தில் புதியவர்களாகிய விருந்தினர்களை வீட்டிற்குள் அழைத்து உணவிடுவது குறைந்தது. விருந்து புறப்பது குறைந்ததால் சத்திரங்கள் பெருகின. நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் வழி செல்வோருக்காக கட்டப்பட்டன. அதாவது நம்முடைய உறவினர்களோடு எவ்வாறு இந்த விருந்து நின்றுவிட்டது என்பதை காணலாம். சங்க காலத்திலிருந்தே அரசர்களாக இருந்தாலும் சரி அல்லது மிகவும் வறியோர்களாக இருந்தாலும் சரி, ஏழ்மையானவர்களாக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, விருந்தினர்களாக அவர்களை போற்றினார்கள். அப்படி கால மாற்றத்தின் காரணமாக புதியவர்களை விருந்தினர்களாக வீட்டிற்கு அழைத்து உணவிடுவது இன்று குறைந்துவிட்டது. விருந்து புறப்பது குறைந்ததால் சத்திரங்கள் பெருகின. இப்படி அந்த விருந்தை கொடுக்கும் வழக்கம் இன்று குறைந்து விட்டதால் இன்று பல்வேறு வகையான சத்திரங்கள் பெருகிவிட்டன. நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் வழி செல்வோருக்காக கட்டப்பட்டன. நாயக்கர் காலத்திலும் மராட்டியர் ஆட்சி காலத்திலும் மிகுதியான சத்திரங்கள் கட்டப்பட்டன. அப்படி இந்த விருந்தளிக்கும் முறை குறைந்து விட்டதால் சத்திரங்கள் பெருகிவிட்டன என்று கூறப்படுகிறது. புதியவர்களான விருந்தினர்களை ஏற்பது குறைந்துவிட்ட காலத்தில் ஓரளவு தெரிந்தவர்களை மட்டுமே விருந்தினர்களாக ஏற்றனர். படிப்படியாக உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரையோ விருந்தினர்களாக போற்றும் நிலைக்கு மாறினர். முன்பெல்லாம் விருந்தினர் என்றால் முன்பின் தெரியாதவர்களை மட்டுமே விருந்தினர் என்பார்கள். ஆனால் இன்றோ நம்முடைய உற்றார் உறவினர்கள் மட்டும், நண்பர்கள் இவர்களை மட்டுமே நாம் விருந்தினர்களாக போற்றுகின்ற நிலைக்கு இன்று நாம் தள்ளப்பட்டு விட்டோம்.
ஆனால் முன்பு காலத்தில் அவர் எவரென்றே தெரியாத நிலையாக இருந்தாலும் சரி, அவர் அரசனாக இருந்தாலும் சரி, இல்லை மிகவும் ஏழ்மையான ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உணவிடும் வழக்கம் இருந்துள்ளது. ஆனால் இன்றோ நமக்கு எவர் ஒருவர் தெரிகிறாரோ, அதாவது நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், அவர்களை மட்டுமே நாம் விருந்தினராக நாம் கருதுகின்றோம். அந்த அளவிற்கு இன்றைய காலகட்ட சூழல் மாறி உள்ளது. விருந்தோம்பல் இன்றும். புதிதாக வருவோர் இரவில் தங்குவதற்கு வீட்டின் முன்புறம் திண்ணையும் அதில் தலை வைத்து தலை வைக்க திண்டும் அமைத்தனர் முன்னோர். அதாவது விருந்தோம்பல் இன்றும் எப்படி உள்ளது என்பதை பற்றி காண்போம். நம் வீட்டிற்கு வரும் விருந்தினர்கள் எவராக இருந்தாலும் சரி, அவர்கள் இரவில் வந்தால் நம் வீட்டில் தங்குவதற்கு நம்முடைய வீட்டின் முன்புறம் திண்ணையும் அதில் தலை வைத்து படுக்க திண்டும் அமைத்தனர். திண்டு என்றால் தலையணை. அப்படி நம்முடைய வீட்டின் வாயில் வாயிலுக்கு முன்பு ஒரு சிறிய திண்ணையும் அந்த திண்ணையில் ஒரு திண்டும் அமைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஆனால் இன்று நம்முடைய வழக்கத்தில் அந்த திண்ணை என்பதும் திண்டு என்பதும் மாறிவிட்டது. அதனால் இப்படிப்பட்ட இந்த வழக்கத்தினால் நம்முடைய வீட்டிற்கு முன்பின் தெரியாத எவராக வந்தாலும் சரி, அவர்கள் இரவில் தங்குவதற்கு இந்த திண்ணையும் திண்டும் இருந்தது என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்று வீட்டிற்கு திண்ணையை வைத்து கட்டுவதும் இல்லை, அறிமுகமில்லாத புதியவர்களை விருந்தினர்களாக ஏற்பதும் இல்லை. ஏனென்றால் இன்று இன்றைய காலகட்டத்தில் நம் வீட்டின் முன்பு எந்த ஒரு திண்ணையும் திண்டும் வைத்து வீடு கட்டும் வழக்கம் எவரிடமும் இல்லை. அதேபோன்று அறிமுகமில்லாத எவராக இருந்தாலும் சரி, அவர்களை விருந்தினராக ஏற்கும் பழக்கமும் இன்று நம்மிடம் இல்லை. இருப்பினும் விழா காலங்களில் ஊருக்கு வரும் புதியவர்களையும் அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காண முடிகின்றது. இப்படி நம்முடைய தமிழர்கள் முன்பு இருந்த காலகட்டத்திலிருந்து இன்று வரை பல்வேறு மாற்றங்களை அடைந்து வருகிறார்கள். முன்னர் திருமணத்தை உறுதி செய்தல், திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள், புதுமண புகுவிழா போன்ற இல்ல விழாக்களாகவே கொண்டாடினர். அப்போது மிகுதியான விருந்தினர்களை வரவேற்று உணவளித்து மகிழ்ந்தனர். அந்த இல்ல விழா நாட்களில் இப்பகுதி வாழ் மக்களுக்கு வெளியூர் விருந்தினர்களாக தேவையான உதவிகளை செய்தனர்.
முன்பிருக்கின்ற காலகட்டத்தில் நம்முடைய இல்ல திருவிழாக்களாக திருமணத்தை உறுதி செய்தல், திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள், புதுமண புகுவிழா போன்ற பல்வேறு வகையான விழாக்களை நாம் கொண்டாடினோம். அப்படி வருபவர்களுக்கு வரவேற்று அவர்களை உணவளித்து விட்டு நாம் மகிழ்வோம். காலப்போக்கில் வீட்டில் நடைபெற்ற விழாக்கள் திருமண கூடங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டன. பண்பாடு மாற்றமாக இன்று சில இடங்களில் விருந்தினர்களை வரவேற்பது முதல் பந்தியில் உபசரித்து வழி அனுப்பும் வரை திருமணம் ஏற்பாடாளர்களே செய்யும் விருந்தோம்பல் நடைபெறுவதை காண முடிகின்றது. இன்றைய காலகட்டத்தில் திருமணத்திற்கு நாம் வரவேற்பது முதல் இறுதியாக திருமணம் முடித்து அவர்களை வழி அனுப்பும் வரை இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய திருமண ஏற்பாடாளர்கள் அவர்களுக்கு அவர்களிடம் நாம் பணத்தை கொடுத்து விட்டால் அவர்களே அனைத்து செயல்களையும் செய்து முடித்து விடுவார்கள். இப்படி நம்முடைய உறவினர்கள் யார் யார் என்பது அவர்களுக்கு தெரியாது. மிக நெருங்கியவர்கள் யார் என்பதும் அவர்களுக்கு தெரியாது. அப்படி இருந்தும் அனைவரையும் வரவேற்பார்கள், அனைவருக்கும் உணவிடுவார்கள். இப்படி வரவேற்று அவர்களை வழி அனுப்பும் வரை இது போன்ற திருமண ஏற்பாடாளர்கள் செய்கிறார்கள். அவர்களுக்கு தேவை பணம் மட்டுமே. பணத்தை கொடுத்து விட்டால் அனைத்து செயல்களையும் அவர்களே செய்து முடித்து விடுவார்கள். பண்டைய தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது. அந்த உயரிய தமிழ் பண்பாடு இன்றைய தமிழர்களிடம் மேற்கூறிய முறைகளில் பின்படுகின்றன. காலந்தோறும் தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் உயர் பண்பினை விருந்தோம்பலை போற்றி பெருமிதம் கொள்ளுவோம். இப்படி இந்த விருந்தோம்பல் என்பது பண்டைய காலத்திலிருந்து இன்று வரை பல்வேறு மாற்றங்களை அடைந்து வருகின்றது. நம்முடைய உறவினர்களும் உறவு முறையும் இன்று மாற்றம் பெற்று வருகிறது. ஆனால் அப்படிப்பட்ட இந்த உறவினர்களை மாறினாலும் விருந்தோம்பல் என்பது இன்றும் ஒரு சிலவருடைய மனதில் ஒட்டி கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த விருந்தோம்பலால் மேலும் நாம் போற்றுவோம், விருந்தோம்பலை அனைவருக்கும் வழங்குவோம். அதற்கடுத்து எத்திசையும் புகழ் மணக்க அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகளை கொண்டு வாழை இலையில் விருந்து வைக்கின்றனர்.
முருங்கைக்காய் சாம்பார், மோர்க்குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணை பாயாசம், அப்பளம் என சுவையாக தமிழர் விருந்து கொடுக்கின்றனர். அங்கு வாழும் தமிழர்கள் பலரும் அந்த விருந்தில் பங்கேற்று சிறப்பிக்கின்றனர். தொடர்ந்து பல பண்பாட்டு நிகழ்வுகளையும் நிகழ்த்தி வருகின்றனர். இப்படி அமெரிக்காவில் மிகவும் புகழ்பெற்ற மினசோட்டா தமிழ்ச்சங்கம் என்ற சங்கம் வாழை இலை விருந்தை இன்றும் நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அப்படிப்பட்ட அந்த வாழை இலை விருந்தில் பல்வேறு வகையாக சமைத்து அவர்களுக்கு விருந்தளிக்கும் வழக்கம் இன்றும் தமிழர்களிடம் இருந்துள்ளது என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி மாணவர்களே.